பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் இபாதத் பார்த்து வருகிறோம். அதுல இன்னைக்கு அந்த வரிசையில ஹஜ்ரத் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து அறிவித்து கொடுத்த ஒரு அறிவிப்பை பார்க்க போறோம். அவர்கள் சொல்றாங்க, அவர்களிடத்துல வந்து ஹஜ்ரத் சமூரா பின் ஜுந்தூப் அவர்கள் சொன்னாங்களாமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் 3 பேரும் பல தடவை இதை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஹதீஸ் என்ன தெரியுங்களா? அதை உங்களுக்கு நான் சொல்லட்டுமான்னு கேட்குறாங்க. அப்போது அவர்கள் வந்து அறிவித்து கொடுங்கன்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஒரு 6 வார்த்தைகளை கற்றுக் கொடுத்து இந்த 6 வார்த்தைகளை ஒரு மனிதன் ஓதுனா அந்த மனிதன் எதை கேட்டாலும் அல்லாஹ் அவர்களுக்கு அவசியமாக கொடுத்து விடுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 3 பேருமே வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதை ஜுந்துப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு வந்து அறிவித்திருக்காங்க. இந்த 6 வார்த்தையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன வார்த்தை, அழகிய அர்த்தம் கொண்ட வார்த்தை. நாம துவா கேட்கும் போது இந்த 6 வார்த்தையை ஓதி நீங்க கேட்டு பாருங்க. நம்ம சில நேரங்கள்ல நம்மளுடைய துவால மட்டுமே வந்து நம்ம கருத்தை செலுத்திடுறோம். ஆனா நம்ம அந்த துவாக்கு முன்னாடி ஓதக்கூடிய விஷயம் அல்லாஹ் வந்து விரும்பப்படக்கூடிய விஷயமா இருந்துட்டாதான் அந்த துவாவுக்கே, நம்ம கேட்கக்கூடிய துவாவுக்கே ஒரு மதிப்பாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த 6 வார்த்தையும் அல்லாஹ் விரும்பக்கூடிய வார்த்தையாக இருக்குது. அவன் கொடுத்ததை வந்து நாம வந்து அங்கீகரித்து அவனிடத்துல திருப்பி நம்ம நன்றி செலுத்தக்கூடிய வார்த்தையாக இருக்கு. அதனாலதான் இதை ஓதுவதனால நம்மளுடைய தேவைகள் நிறைவேற்றப்படுகிறது. அந்த 6 வார்த்தைகள் நம்ம இப்ப பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப அதுல முதல் வார்த்தை பாத்தீங்கன்னா அல்லாஹும்ம அந்த ஹலக்குத்தனி அப்படின்னா என்ன அர்த்தம் பாத்தீங்கன்னா, யா அல்லாஹ் நீதான் என்னை படைத்தாய். நம்ம அல்லா இடத்துல சொல்றோம், நீதான் நான் படைச்சேன்னு நம்ம சொல்றது எவ்வளவு சிறப்பு தெரியுங்களா? அல்லாஹ் வந்து சொல்றான், தான் செய்ததை அந்த அடியான் ஏற்றுக்கொண்டு அதை தன் வாயால சொல்லணும், அதை புகழணும். யா அல்லாஹ் நீதான் எனக்கு இதை கொடுத்த, அதை கொடுத்த, இதை செஞ்சு அதை செஞ்சுன்னு நம்ம சொல்றதே நாம் அதுக்கப்புறம் என்ன துவா கேட்டாலும் அதை அல்லாஹ் மறுக்காமல் கபுல் செய்வதற்கு ஒரு காரணமாக அமையுது. இது வந்து பாத்தீங்கன்னா நாம வந்து நன்றி செலுத்துறதுக்கான ஒரு தன்மையாக இருக்கு. அப்படி இருக்கும்போது முதல்ல நம்ம வந்து எதை சொல்லணும், என்னை படைச்சதே நீதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நீங்க ஓதுங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் தரம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஒட்டுமொத்த படைப்பையுமே அல்லாஹ் தான் படைச்சான் அப்படிங்கிறத நம்ம அங்கீகரிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அந்த வார்த்தை தான் இது. இதை நீங்க கையோட 10 முறை ஓதிக்கொள்ளுங்க. இதே மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகள் தான் இன்னும் 5 வரும். நம்ம இதை ஓதிட்டு அதை பார்த்துக்கலாம். ரொம்ப சின்ன அமல் தான், கையோட செய்து கொள்ளலாம். அல்லாஹும்ம அந்த ஹலக்குத்தனி, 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 அல்லாஹும்ம அந்த ஹலக்குத்தனி. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது இரண்டாவதாக வந்து பார்த்தா அல்லாஹும்ம அந்த தஹ்தீனி அப்படின்னு என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ் நீ தான் எனக்கு நேர்வழி காட்டுபவன் அப்படின்னு அல்லாஹ் இடத்துல சொல்றான். இதை சொல்லும் போது அல்லாஹ் நம்மளுடைய இனி வரக்கூடிய காலமெல்லாம் நேர்வழியை நம்ம காட்டிக்கொண்டே இருப்பான். என்னுடைய அடியான் நான் கொடுக்கக்கூடிய நேர்வழியை அங்கீகரித்து எப்படி சொல்லி காட்டுறான்னு சொல்லிட்டு அல்லாஹ் சந்தோஷப்படுவான். இதை நீங்க கையோட 10 முறை ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹும்ம அந்த தஹ்தீனி, அல்லாஹும்ம அந்த தஹ்தினி, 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 அல்லாஹும்ம அந்த தஹ்தினி. அடுத்து மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹும்ம அந்த துத்இமுனி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் நீ தான் எனக்கு உணவளித்தாய் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படின்னு நம்ம சொல்றதன் மூலமாக நம்ம நன்றி செலுத்தின நன்மை கிடைக்குது. அது இல்லாம இனி வரக்கூடிய நாள் முழுவதும் அல்லாஹும் நமக்கு உணவளிப்பான். இப்ப இதை ஓதிக்கொள்ளுங்க 10 முறை. அல்லாஹும்ம அந்த துத்இமுனி, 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 அல்லாஹும்ம அந்த துத்இமுனி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹும்ம அந்த தஸ்கீனி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் நீ தான் எனக்கு நீரை புகட்டினாய் அப்படின்னு அர்த்தம். அதாவது தண்ணி கொடுத்த அப்படின்னு அர்த்தம். இப்ப இதை ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹும்ம அந்த தஸ்கீனி, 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 அல்லாஹும்ம அந்த துமீதுனி. யா அல்லாஹ் நீ தான் எனக்கு மரணத்தையும் கொடுப்பாய் அப்படின்னு அர்த்தம். இதுவரையும் கொடுத்தது மட்டும் இல்லை, இனி நடக்கிறது கூட நீ தான் கொடுப்ப அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை 10 முறை ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹும்ம அந்த துமீதுனி, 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 அல்லாஹும்ம அந்த துமீதுனி. அடுத்தது கடைசியாக அல்லாஹும்ம அந்த துஹியினி, யா அல்லாஹ் நீ தான் என்னை உயிர்ப்பிப்பாய் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, படைத்தாய் அப்படின்னா இப்ப நம்மளை வந்து படைச்சிருக்கிறத சொல்றோம். மரணமாக்குவாய் அப்படின்னா இனிமேல் வரக்கூடிய மரணத்தை பத்தி சொல்றோம். அதுக்கப்புறம் மறுபடியும் உயிர்ப்பிப்பது அப்படிங்கிறது மறுமை நாளை பத்தி சொல்றோம். மறுமை நாள்ல நீ தான் மறுபடியும் எங்களை எழுப்புவேன்ட்டு. இதை நீங்க என்ன பண்ணிக்கோங்க, இப்ப 10 முறை ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹும்ம அந்த துஹியினி, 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 அல்லாஹும்ம அந்த துஹியினி.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த 6 வார்த்தையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ரெகுலராக ஓதிவாங்க. இது ரொம்பவே ஒரு சிறப்புக்குரிய வார்த்தை. அல்லாஹிற்கு நம்ம நன்றி செலுத்துவதே நமக்கு கடமையாக இருக்கு. நன்றி செலுத்துவதுன்னா என்னன்னா, அவன் செய்ததை சொல்லி அவனை புகழ்வதுன்னு அர்த்தம். நம்ம ஆனால் அவன் செய்யறதே நம்ம சொல்றது இல்லை. யாரெல்லாம் நீ தான் எனக்கு இதை கொடுத்த, நீ தான் அதை கொடுத்தேன்னு நம்ம சொல்றதை வந்து அவன் விரும்புறான். எப்படி நாம் ஒருத்தவங்களுக்கு கொடுத்தா அவங்க நம்மள்ட்ட சொன்னா நமக்கு சந்தோஷமா இருக்குமோ, பரவாயில்லையே இவங்க நம்ம கொடுத்ததெல்லாம் ஞாபகம் வச்சிருக்காங்களே அப்படின்னு சந்தோஷப்படுவோமோ, அதே மாதிரி நாம முதல் நன்றி உள்ளவர்களாக அல்லாஹ்விற்கு இருக்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்களை உணர்ந்து நம்ம மனதார அல்லாஹ்விடத்துல சொல்லும் போது அல்லாஹ் சந்தோஷப்படுறான். அது நம்ம நன்றி செலுத்தின நன்மை கிடைக்குது. அதன் மூலமாக மறுபடியும் அந்த விஷயம் நமக்கு திரும்ப திரும்ப வாழ்நாள் முழுவதும் கிடைத்து கொண்டே இருக்கிறதுக்கான காரணமாயிருது. இதெல்லாம் சொல்லக்கூடியவர்கள் கேட்கக்கூடிய துவாவை, இதற்கு பின்னாடி நம்ம கேட்கக்கூடிய துவாவை எல்லாம் என்ன நினைப்பானா, நான் இத்தனை கொடுத்துருக்கேன், அதை வந்து இவன் புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து திருப்பி சொல்றான்னா, நம்ம மறுபடியும் இதை கொடுத்தா அவன் மறுபடியும் நமக்கு அந்த அடியான் வந்து என்ன பண்ணுவான், நமக்கு நன்றி செலுத்துவான், நம்மள்ட்ட நன்றி உள்ள அடியானா இருப்பான். அப்ப இவனுக்கு தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் மென்மேலும் கொடுப்பான். நன்றி உள்ளவர்களுக்கு நாம் இன்னும் அதிகமாக்கி கொடுப்போம்னு சொல்லி அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லியிருக்கான். அதனால இதை ஓதிவிட்டு உங்க தேவையை கேளுங்க, அல்லாஹ் அதை அப்படியே கொடுப்பான். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமுமே இந்த மாதிரி ஒரு இபாதத் போட்டு வரோம். கீழே வந்து நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பிளேலிஸ்டுடைய லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. இதே மாதிரி நிறைய டாபிக்ல நம்ம போட்டிருக்கோம். கடன் அடைவதற்காக, நோய் குணமாவதற்காகன்னு சொல்லிட்டு பல விஷயங்களை போட்டிருக்கோம். அதுல உங்களுக்கு எதெல்லாம் வேணுமோ அதை போய் பார்த்து கையோட ஓதிவாங்க. எந்த நேரம் வேணா ஓதலாம். தொழுகை இல்லாதவர்கள் கூட எல்லா வீடியோவுமே நீங்க ஓதுற மாதிரி தான் நம்ம போட்டிருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.